திருச்சிற்றம்பலம். வான்கலந்த மாணிக்க வாசக மலரடிகள் போற்றி போற்றி. Thiruvembavai. ஆதியும் அந்தமும் இல்லாருள் பெரும் சோதியை யாம் பாட கேட்டையும் வாழ் தடங்கள் மாதேவலரிதியோ வன் செவியோனில் செவிதான் மாதேவன் மார்கயல்கள் வாய்த்திய வாய்த்தொழி போய் வீதியாம் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்னும் புரண்டிங்கள் ஏதேனுமாகால் என்னே என்னே இதே என் தோழி பரிசேலோரெம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிராம் பகல் நாம் பேசும்போதே போதும் இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையா நேரிழீர் சீஜீவையோ சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கோசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பர் யாம் மாறிலோரெம்பாவாய். முத்தன்ன வெண்கையாய் முன் வந்து எதிர்நேர்ந்தில் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரே தித்திக பேசுவாய் வந்துள் கடை திறவாய் பத்துடைய ரீசன் பழைவடியார் பாங்குடையீர். புத்தடியோம் பொன்மை தீர்த்து ஆட்கொண்டார் கொள்ளாதோ எத்தோனி நல்குடமை எல்லோம் அறியோமோ சித்தமழகியார் பாடரோணம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய். உன்னி தில நகையாய் இன்னும் புலந்தென்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாமும் வந்தாரோ எண்ணி கொடி உளவா சொல்லுவோமோ அளவும் கண்ணை துழண்டவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழம் பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு நெக்குருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணே குறையில் துயிலேலோரெம்பாவாய். மாலறிய நான் முகனும் காணாமலையின் நாம் போலறிவோம் என்னுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாழ் படரி கடை திறவாய் ஞாலமே வில்னே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடேன் உணராய் உணராய்கான் ஏல குழலே பரிசேலோரெம்பாவாய். மானேனி நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் உழந்தென்றோம் வாணி நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கயல் பாடி வந்தோர்கள் உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உமைக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடலோர் எம்பாவாய். அன்னே இவையோ சிலவோ பல அமரர் உன்னற்கு அரியானை ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் பேட்ப சிவனே என்று வாய் திறப்பாய் தென்னா தென்னா முன்னும் தீசேர் மொழி கோப்பாய் என்னானை என் நரையன் இன்னமுது என்றெல்லோமோ சொன்னோம் கேள்வெம்பேராய் இன்னம் துயிலுதியோம் வண்ணெஞ்ச வேதையர் போல் மாலா கிடத்தியாள் என்னே துயிலில் பரிசேலோரெம்பாவாய். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏயில் இழம்ப இழம்புமென் சங்கெங்கும் கேயில் பரஞ்சோதி கேயில் பரங்கருணை கேயில் விழும் பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழிதண்ண உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடலோரெம்பாவாய். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் பெற்றியனேன் உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியாதாள் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரேயம் கணவர் ஆவாரவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எம் கொங்கொணல் குதியேல் என்ன குறையும் ஈரோலிரும்பாவாய். பாதாளம் ஏழுணங்கி சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லாம் பொருள் முடிவே பேதை ஒருவாள் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும். ஓத உளவா ஒரு தோயன் தொண்டர் உளன் கோதில் குலத்தரைந்தன் கோயில் பில்னா பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றாராயழார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகிரென்ன கையார் குடைந்து குடைந்துன் கயல் பாடி ஐயா அடியடியோம் வந்தோங்க நார்வயல் போல் செய்யா நீராடி செல்வ சிறுமரு மையார் தடங்கள் மடந்தை மணவாளா ஐயானி ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாயமையேலோரெம்பாவாய். ஆர்த்த பிறவி துயர் கெடனாமார்த்தாடும் தீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பலத்தீயாடும் கூத்தன்னி வானோ குவளையமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவும் செய்ய அணைக்குயல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இறைஞ்சுனி நீர் ஆடலோர் எம்பாவாய். பைங்குவளைக்கார் மலராள் செங்கமல பெண் பைம்போதாள் அங்கம் குறுக்கினத்தால் பின்னும் மறவத்தால் தங்கள் மலம் கழுவ வார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியோ எங்கோன் போண்டிசைந்து பொங்கும் மடுவில் புகை பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கரந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடிலோர் எம்பாவாய். காதற் குழையாட பைம்பூன்கழலாட கோதை குழலாட வண்டின குழாமாட சீத புனல் பாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளமா பாடி சோதி திறம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதி திறம் பாடி அந்த மாமா பாடி பேதித்த நம்மை வளர்த்தெடுத்த பிழிவளைதல் பாதம் தீரம் பாடி ஆடலோரெம்பாவாய். ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாயோமாள் சித்தம் களி கூற நீரொருகால் போவான் நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொருகால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள். பேரறையர்க்கிங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவரிமண்ணோ ஆட்கொள்ளும் வித்தகத்தால் வார் உருவ பூன்முளையேர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். முன்னே கடலை சுருக்கிழுந்த உடையாள் என்ன திகைந்தெம்மை ஆளுடையான் இட்டிடையில் மின்னி பொழிந்தெம் பிராட்டி திருவடி மேல் பொன்னும் சிலம்பில் சிலம்பி திரு புருவம் என்ன சன்னில் பிரிவில்லா எங்கோமா நண்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய்.
செங்கண் அவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நாம் பாலதாக கொங்கொன்கரும் குழிலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை எங்கள் பெருமானை பாடிநல திகழ பங்கழ பூம்புணல் பாய்ந்தாடலோரெம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீற்றாற்றார் போல் கண்ணாரிரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழங்கி தாரகைகள் தாம் கமல பெண்ணாகி ஆணாய் அழியாய் விரைகுழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார மூதமோ நின்றான் கழல் பாடி பெண்ணேயி பூம்புணல் பாய்ந்தாடலோரெம்பாவாய். உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சொல் புதுமைக்கும் அச்சத்தால் எங்கள் பெருமானை எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள் எங்கோ நின் நண்பர் அல்லாதோல் தேரற்கு எங்கள் உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க தங்குள் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எங்கோ நில் அல்குதி எங்கிழில் ஞாயிறே எமக்கேலோர் எம்பாவாய். போற்றி அருளுகனில் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கயல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழியினே ஆடலோர் எம்பாவாய். போற்றியாமுய்ய ஆட்கொண்டு அருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழியினீர் ஆடலோர் எம்பாவாய். போற்றியாம் மார்கழிநீர் ஆடலோர் எம்பாவாய்.